வாங்க, இன்னைக்கு vinayagarchaturthi special ரெசிப்பியில் கருப்பட்டி புடி கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஒரு கப்பு கருப்பட்டி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறேன். தனியாக தண்ணி ஊற்றி கரைச்சி தனியாக வச்சுக்கிறேன். ஒரு பேனில் எந்த கப்பால் கருப்பட்டி எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் அரிசி மாவு எடுத்து நல்லா அரிசி மாவு சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்க தேவையில்ல, மாவு சூடானா போதும். மாவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே பேன்லே பச்சை பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். பச்சைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை அந்த அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்து எள்ளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதையும் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய் பூ தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த தேங்காவையும் அந்த அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி கரையிறதுக்காக வச்சிருந்த கருப்பட்டியை வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடலாம். எந்த பாகுபதமும் தேவையில்ல, நல்லா கட்டியாகி வரட்டும். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவு, பச்சை பருப்பு, எள்ளு, தேங்காய் கூட ஏலக்காய் 2 ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
கருப்பட்டி நல்லா கட்டியாகி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதில் ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு மாவை கொட்டி கிளறி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கலாம். தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு மிதமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கொழுக்கட்டையும் உருண்டையும் பிடிச்சி இட்லி கொத்தில் வச்சுக்கலாம். இது போலவே பேலன்ஸ் இருக்க எல்லா மாவையும் பிடிச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்த உடனே இதை நம்ம எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கருப்பட்டி புடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ சூடோடு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கருப்பட்டி புடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.